வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. இன்னொரு விலையேற பெற்ற நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்காரு. வாங்க, ஆண்டவருடைய சந்நிதியில அவருடைய வார்த்தையோடு இன்றைக்கு இந்த நாளை ஆரம்பிப்போம். இந்த தினமெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஒவ்வொரு நாளும் எவ்வளோ ஆசையோடு நீங்க எல்லாரும் கேட்கிற தேவனுடைய வசனம் உங்கள் இருதயங்களை கிரியை செய்துன்னு ஆசீர்வதிக்கப்படுறீங்கன்னு பலப்படுறீங்கன்னு எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. அதனால எவ்வளவோ தேவனை நாங்க துதிக்கிறோம். தூர தேசங்கள்ல இருக்க உங்களுக்கும் எவ்வளவு பிரயோஜனமா இருக்குன்னு சொல்றீங்க. நேரமில்லாத நேரமா இருந்தாலும் நீங்களும் ஆர்வமா கண்டினியூஸா கேட்டுட்டு இருக்கீங்க. அதற்காக விசுவாசத்தோடு நாங்களும் இந்த ப்ரோக்ராம்ஸ் கர்த்தருடைய வருகை வரைக்கும் தொடரணும்னு கண்டினியூ பண்றோம். எங்களுக்காக ஜெபிங்க. வாங்க, ஒரு சிறிய ஜெபம். பரிசுத்தரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய விலையேற பெற்ற வார்த்தையோட எங்களுடைய நாளை தொடங்கவும், ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்னோடு என்ன பேசுவார் என்று ஆசையோடு காத்திருந்து உம்முடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைகளின்படி வாழ்க்கையை திருத்தி கொண்டு உமக்கு இஷ்டமானவர்களாக உம்மை மகிமைப்படுத்தும்படி இருக்கும்படி எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கப்பா. கிறிஸ்துவ நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்மஸ் என்ற வார்த்தை எங்க பார்த்தாலும் ஒரே ஆர்ப்பாட்டமா இருக்கு இல்லையா? களிப்போட கூட கொண்டாடுவோம். ஏசாண்டவர் நமக்கு எவ்வளவு பெரிய நன்மை செய்தாரோ, எவ்வளவு பெரிய மீட்பின் காரியத்தை செய்தாரோ. அவர் இந்த உலகத்துக்கு ஏன் வந்தாருங்க? எதுக்கு வந்தாரு? நாமும் பிறக்கிறோம், மரிக்கிறோம். எவ்வளவு பேர் பிறக்கிறாங்க, மரிக்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கும் மரணத்திற்கும் அவர் உயிர்த்தெழுதலுக்கும் அவர் இரண்டாம் வருகைக்கும் காரணம் நாம தான். அவருடைய சாயல்ல அவருடைய ரூபத்துல செய்து கொண்ட நம்மை ரட்சிப்பதற்கு, ஆதரிப்பதற்கும், மீட்டுக் கொள்வதற்கும், அவருடைய ராஜ்யத்தின் வாரிசுகளா செய்வதற்கும் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வர வேண்டியிருந்தது. ஒரு முறை உங்க பைபிளை எடுங்க. யோவான் எழுதின முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்பட்ட நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே எதற்கு வந்தார் என்று சொன்னா, நம்மை மீட்பதற்காகவும் தம்முடைய ராஜ்யத்தின் வாரிசுகளாக செய்வதற்கும் என்ற விஷயத்தை அப்படி வைத்து பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு ஆதியிலிருந்தே அவன் பாவம் செய்கிறான், மனிதர்களை பாவத்திற்கு நடத்துகிறான். ஏதேன் தோட்டத்திலே கட்டளை மீறல் என்ற பாவம் செய்வதற்கு ஆதாம் ஏவாளை ஏவிவிட்ட பிசாசானவன் அப்போலிருந்தே பூமியை மோசம் போக்கும்படிக்கு வகை வகையான தந்திரங்களாலே மனிதர்களை தன்னுடைய மடியிலே போட்டுக் கொள்கிறான். எவ்வளவு பெரிய பக்தனா இருந்தாலும் பிசாசினால் சோதிக்கப்படும் போது சரணடைவதும் விழுந்து போவதும் பார்க்கும்போது பயமா இருக்குங்க. உண்மைதான், நம்ம பயத்தோடும் நடுக்கத்தோடும் நம்முடைய ரட்சிப்பை தொடர்ந்து கொள்ளணும். பிசாசு ஆபிரகாமை போல விசுவாசத்தின் தகப்பன் பயப்படுவதற்கும் பொய் சொல்வதற்கும் காரணமாயிருந்தான். பலவானாகிய சிம்சோன் சரீர இச்சைகளில் விழும்படி பிசாசு சோதித்தான். பக்தியா இருந்த விசுவாசத்தோடு இருந்த தாவீது, தேவனுக்கு பிரியமானவனாக நடக்க வேண்டும் என்ற ஆசையோடு இருந்த தாவீதை வழிமாற்றி சரீர இச்சைகளுக்கு உட்பட்டு பாவத்திற்கு பலியாகும்படிக்கு சோதித்தான். சாலமோனை போன்ற ஞானி தன்னுடைய முதிர் வயதிலே அந்நிய தேவர்களின் பக்கமாய் திரும்பி அவனுடைய மனைவிகள் அவனுடைய இருதயத்தை திருப்பினார்கள் என்று பார்க்கும்போது இதெல்லாம் பிசாசினுடைய தந்திரங்கள். அகங்காரத்தின் மூலம், கர்வத்தின் மூலம், பண ஆசையினாலே, சரீர இச்சையினாலே, ஜீவனத்தின் பெருமையினாலே மனிதர்களை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறான். சரீர இச்சைகளிலே அநேகர் மாட்டிக்கொள்றாங்க. எஸ், கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. யாரை எப்படி விழத்தள்ளணுமோ வாலிபனாகிய சிம்சோனும் சரீர இச்சைகளை விழுந்தான். திருமணமாகி திருமணமானவனாக தேவனின் பக்தனா இருந்த தாவீது சரீர இச்சையில விழுந்தான். முதிர் வயதா இருந்த போதிலும் கூட முதிர் வயதிலும் அந்த சாலமோன் தேவன் வேண்டான்னு சொன்ன காரியத்தை செய்து அநேகம் பெண்களை வைத்துக்கொண்டு தன்னுடைய மனதை தேவனிடத்திலிருந்து வேறு பக்கமாய் திருப்பும்படியா பிசாசானவன் ஏவி விட்டான். அதுக்குதான் நாம எந்த வயதுல இருந்தாலும் எவ்வளவு பக்தியுள்ளவர்கள் நினைச்சாலும் இப்போ வரை நான் உண்மையா இருக்கிறேன் என்று அகங்காரத்துக்கு இடம் கொடுத்தா பிசாசனுடைய வலையில விழுந்துருவோம்.
பக்தர்களை மோசம் செய்வதற்கு தேவன் தெரிந்து கொண்டவர்களை அழைத்தவர்களை அழிக்கும்படிக்கு இன்றைக்கு கூட பிசாசு மும்முரமாக முயற்சி செய்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல பிசாசின் வல்லமைகள் மீது நமக்கு ஜெயம் இருக்கு. முதல்ல இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்ததே பிசாசினுடைய கிரியைகளை அழிப்பதற்கு, அதை நாசனம் செய்வதற்கு. அழிப்பதுன்னு சொன்னா அவைகளை நாசம் செய்வதற்கு. பாருங்க, இந்த பாம்ஸ் வெடிக்காம இருப்பதற்கு அதுல ஒரு சிறிய ஆ, ஆ, அதுல இருக்கிற கனெக்ஷன் எடுத்து விட்டா என்ன ஆகும்? உடனே அது செயலிழந்துரும், இனி அது வெடிக்காது. தேவன் அப்படிதான். பிசாசு இன்னும் இருக்கிறான், ஆனா அவனால எதுவும் நம்ம செய்ய முடியாது. அதுக்குதான் நம்ம பயப்படக்கூடாது, பிசாசுக்கு பயப்படக்கூடாது. நாம பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் ஆண்டவர் சொன்னார். எப்பொழுது இயேசு ஆண்டவர் இந்த உலகத்துல பிறந்தாரோ பிசாசுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு. வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், ஏரோது கூட இருந்த எல்லாருமே கலக்கம் அடைந்தாங்களாம். என்ன, ஒரு சிறிய பாலனாக பிறந்த இயேசு கிறிஸ்து பார்த்தே அவங்க கலங்கி போனாங்க, பயந்து போனாங்க. அந்த கோவத்துல எவ்வளவு குழந்தைகளை கொன்று விட்டான் அந்த ஏரோது. ஆமாங்க, மனிதர்களை கோபத்திற்கும் வெறுப்பிற்கும் சரீர இச்சைகளுக்கு பண ஆசைக்கு தேவன் அருவருக்கிற காரியங்களை செய்யும்படிக்கு பிசாசு ஏவிக்கொண்டு இருப்பான். அவனுடைய பொறியில விழுந்து, அவன் வலையில விழுந்து, அவனுடைய இரைக்கு விழுந்து இன்றைக்கு அநேகர் நொந்து போயிருக்கிறாங்க. அவன் இரையை வீசி மனிதர்களை பிடித்து தன் வலையில சேர்த்து களி கூறுகிறான் என்று ஆபகூக் புஸ்தகத்துல எவ்வளோ பேருக்கு இரையை வீசுகிறான். ஏதோ சிற்றின்பம் என்ற ஒரு இரை ஏதோ வந்துரும்னு கற்பனை. இந்த கடைசி நாட்கள்ல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏசாண்டவர் எதற்கு வந்தார் நினைக்கிறீங்க? ஏதோ கொஞ்ச நேரம் பக்தியை ஆசிரிப்பதற்காகவா? நம்மை சும்மா ஆசீர்வதித்து சுகப்படுத்திட்டு போகவா? இல்லைங்க. சாத்தானின் தலையை அவர் நசுக்கும்படிக்கு வந்தார். சீக்கிரத்திலே சாத்தானை உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவீர்கள் என்ற வாக்குத்தத்தத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு கூட you can claim the promise. பிசாசின் தந்திரங்களை, பிசாசின் கிரியைகளை, பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படியாக. என்னங்க, பிசாசினுடைய தந்திரங்களை நாம் அறியாதவர்கள் அல்ல என்று சொன்னார் பரிசுத்தனாகிய பவுல். அவன் தந்திரவாதி. அதே நேரத்தில் அவன் அவன் கிரியைகள் நம்மை மயக்கி சாத்தானின் சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு அடிமையாகி விடுகிற எவ்வளவோ பேர் ஜனங்களை நம்ம பார்க்கிறோம்.
பிசாசு அநேகரை தன் வலையில சேர்த்து களி கூறுகிறான். தன்னுடைய மந்தையில சேர்த்து கொண்டு அழிவுக்கு நேரா நடத்துறான். இயேசு ஆண்டவர் சாத்தானின் டிவைசஸ் எல்லாம் இன்ஆக்டிவ் செய்வதற்கு, பிசாசனுடைய எண்ணங்களை அழிக்கும்படியா, பிசாசனுடைய ஆலோசனைகளை சிதறடிக்கும்படிக்கு, யார் ஒருவராகிலும் அழியக்கூடாது என்று நினைக்கும் ஆண்டவர் கட்டுகளில் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படி வந்திருக்கிறாருங்க. ஜெப ஆலயத்தில் ஆண்டவர் ஒரு நாள் பிரசங்கிக்கும் போது கூனியா இருந்த ஸ்திரீ அங்கே வந்தாங்க. அவங்க மீது இயேசு கை வைத்த உடனே அவங்க நிமிர்ந்து ஆண்டவரை துதித்தாங்க. இதோ பதினெட்டு வருஷமாய் இவங்க பிசாசினால கட்டப்பட்டு இருக்கிறாங்க. இவங்க ஆபிரகாமின் குமாரத்தி, ஒரு விசுவாச குடும்பத்திலிருந்து வந்த விசுவாசி, ஆபிரகாமின் குமாரத்தி. ஆனால் பிசாசின் கட்டுக்களிலே பதினெட்டு வருஷமாய் கட்டப்பட்டிருக்கிறதுனால நிமிர கூடாம இருந்தாங்க. ஆமாங்க, இப்படி எவ்வளவு பேர் இன்றைக்கு. சகேயு யூதனா இருந்தும் ஆயக்காரனா ரோமன்ஸ் கிட்ட சம்பளத்துக்கும் பணத்துக்காக எபிரேயர்கள் கிட்ட வரி வசூல் செய்து சொந்த ஜனங்க கிட்ட வசூல் செய்து தன்னை விற்று போட்டான். சாத்தானுக்கும் பணத்திற்கும் அடிமையானவனை ஆண்டவர் அந்த வீட்டுக்கு போன போது யார் யார் இடத்துல அநியாயமா நான் வசூல் பண்ணனோ அவங்களுக்கு நாலத்தனையாக நான் திரும்ப கொடுப்பேன்னு சொன்னான். அவன் தன் மனதையும் தன் வீட்டையும் சுத்தப்படுத்தி கொண்டான். இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இவன் உண்மையாகவே ஆபிரகாமின் குமாரனே என்று ஆண்டவர் சொன்னார். பாருங்க, நீங்க ஆண்டவரின் பிள்ளைங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களை நீங்களே திட்டிக்கொள்றீங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்களையும் கூட திட்டுறீங்க, உங்களை எப்ப பார்த்தாலும் குறைவா பேசுறீங்க. எனக்கு ஒன்னும் இல்லை, எனக்கு யார் இருக்கா, நான் என்ன செய்வேன்னு. நாம தேவ பிள்ளைங்கங்க, தேவ பிள்ளைங்க. நம்ம ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நீ செய்ய முடியாது, நீ வாழ முடியாது, உன்னால ஒண்ணுமே முடியாதுன்னு என்று உங்களுக்குள்ளேயே முணுமுணுக்கிற பிசாசுக்கு கீழ்ப்படிவீங்களா? உலகத்தை ஜெயித்த, பாவத்தை ஜெயித்த, உயிரை கொடுத்து நேசித்த ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிவீங்களா? ஆம், இன்றைக்கு அநேகர் பிசாசனுடைய கட்டுக்கல்ல இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு ஏன் வந்தாருன்னு சொன்னா, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். எங்க இயேசாண்டவர் இருக்காரோ அங்க கோணலானவைகள் எல்லாம் சரியாகும். எங்க இயேசு கிறிஸ்து இருக்கிறாரோ அங்க நோய்கள் எல்லாம் மறைந்து போகும், நோயாளிகள் எல்லாம் குணமடைவாங்க. எங்க ஆண்டவர் இருக்கிறாரோ அங்க மரணம் இல்ல, ஜீவன் இருக்கு. ஏசாண்டவர் இந்த உலகத்துக்கு வந்து நம்மை மரணத்திலிருந்து ஜீவனுக்குள்ளே நடத்துவதற்கு, நரகத்துக்கு போகிற நம்மை அவரின் ராஜ்ய வாரிசுகளாய் மாறும்படி சிலுவையிலே தன்னையே தந்தார். சிலுவையிலே இயேசு கிறிஸ்து ஜீவனை கொடுத்ததுனால பிசாசின் தலை நசுக்கப்பட்டிருக்கிறது.
பிசாசோடு ஆண்டவர் போராடவில்லை, ஆனா ஒரே வார்த்தையாலே பிசாசை அதட்டக்கூடிய வல்லமையுள்ளவராக அவர் இருக்கிறார். பிசாசின் சங்கிலிகளில் இருக்கிறவங்கள இன்றைக்கு நீங்களும் நானும் கூட விசுவாசத்தோடு பரிசுத்த இருதயத்தோடு நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல விடுதலை அறிவிச்சா அவருடைய நாமத்துல வல்லமை இருக்கிறது. எஸ், இன்றைக்கு எத்தனையோ பேர் பிசாசின் கட்டுகளில் இருக்கிறாங்க, பிசாசின் தந்திரங்களில சிக்கி கொண்டிருக்கிறாங்க, பிசாசின் கிரியைகளினாலே நிறைந்திருக்கிறாங்க. உங்க வாழ்க்கையில சாத்தானுக்கு சம்பந்தப்பட்ட காரியங்கள் இருக்கிறீங்களா? சாத்தானுக்கு சம்பந்தமான அந்த ஆசைகள், இச்சைகள், எண்ணங்களால பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்களா? உங்களாலே விட்டுவிட முடியாத மதுபானமானாலும் புகைப்பிடித்தலானாலும் ஏதாவது ஒரு பலவீனம் ஒன்று இல்லைங்க. பாவம்லாம் லிஸ்ட் போடணும்னா கட்டளையை மீறுவதே பாவம், சகல அநியாயமும் பாவம்தான். அவைகளில் நீங்க விழும்படிக்கு சாத்தான் உங்களை அடிமையாக செய்திருக்கிறான். ஆனா இயேசுவிடம் விசுவாசம் வைத்தா உங்களை ஜெய வீரர்களாக மாற்ற பிசாசை எதிர்த்து நீங்கள் தேவனுடைய சாட்சிகளாக நிற்பதற்கு தேவன் உதவி செய்வார். ஜெபிப்போம். பரிசுத்தரே, அன்பான தகப்பனே, இன்னொரு முறை உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யார் யார் எங்கிருந்து பார்க்கிறாங்களோ இந்த லைவ்ல பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பிசாசின் காரியங்களை அழிக்கும்படி இந்த உலகத்துக்கு வந்தேன்னு சொன்னீங்களே, எங்க வாழ்க்கையில எந்த விதத்திலையும் சாத்தானுக்கு எந்த மூலையிலையும் வழி இல்லாம எங்கள் வீடுகளில் உம்முடைய ரத்தத்தை விசுவாசத்தினாலே தெளிக்கிறோம். எங்கள் இருதயத்தையும் எங்கள் மனசாட்சியும் இன்னொரு முறை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே பரிசுத்தமாக்குங்கப்பா. எங்க வாழ்க்கையில ஜெய வீரர்களாக உம்முடைய சாட்சிகளாக வாழ உதவி செய்ய வேண்டும் என்று கிறிஸ்துவ நாமத்திலே கேட்கிறோம் பிதாவே, ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்யமும் ஐக்கியமும் கூடி வந்திருக்கிற அனைவருக்குமே இப்பொழுதும் சதா காலமும் துணையா இருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் பாரங்களையும் எங்களுக்கு நீங்க eight nine three nine eight zero one two three four என்ற நம்பருக்கு நீங்க ஒரு டெக்ஸ்ட் அல்லது ஒரு வாய்ஸ் message வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் கண்டிப்பா ஜெபிங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். Doctor Jayapaul YouTube page subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தருக்கு சித்தமானால் நாளை இதே நேரத்துல அனுதின தியானம் என்னும் இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு துணையா இருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.